அதிர்ச்சி. அறுபது வயசில் வந்த உண்மை. ஒரு சாதாரண லாரி டிரைவர் கோடீஸ்வரரின் வாரிசுன்னா நம்புவீங்களா? ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்றில் ஜப்பான்ல டோக்கியோ மருத்துவமனையில ஒரு பெரிய தவறு நடந்தது. ரெண்டு குழந்தைகள் மாறிட்டாங்க. ஒரு குழந்தை வசதியா செழிப்பா வளர, நம்ம கதாநாயகனோ வறுமையில அறுபது வருஷம் லாரி ஓட்டி கஷ்டப்பட்டு வாழ்ந்தாருங்க. பல வருஷம் கழிச்சு எடுத்த டிஎன்ஏ டெஸ்ட்ல தான் அந்த உண்மை வெளிவந்தது. அவர்தான் அந்த பணக்கார குடும்பத்தோட வாரிசு. ஆனா கொடுமை என்னன்னா, அவருக்காக காத்திருந்த தாயும் தந்தையும் இந்த உண்மையை தெரிஞ்சுக்காமலேயே மறைந்து விட்டார்கள். நீதிமன்றம் அவருக்கு முப்பத்தெட்டு மில்லியன் யென், அதாவது கிட்டத்தட்ட இரண்டு கோடி இழப்பீடு வழங்கியது. பணம் வந்தாலும் போன வாழ்க்கையை திருப்பித் தர முடியுமா? இந்த சம்பவம் மருத்துவத்துறையோட பொறுப்புணர்வை எவ்வளவு வலியுறுத்துது பாத்தீங்களா? ஒரு சின்ன தவறு ஒரு மனுஷனோட முழு விதியையே மாத்திடுது. ஆனா ஒண்ணு மட்டும் உண்மை, விதி தாமதமானாலும் ஒரு நாள் உண்மையை துல்லியமா வெளிப்படுத்தும்னு இந்த சம்பவம் நிரூபிச்சிருக்கு. வாழ்நாள் முழுவதும் லாரி ஓட்டி உழைத்தவருக்கு அறுபது வயசில் கிடைத்த இந்த தாமதமான நீதி சரியா? இல்ல வேற என்ன நடந்திருக்கணும்? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.